எப்பா, நீ இல்லாத இந்த உலகத்தை நான் சொல்லணும் அப்படின்னா, நீ இல்லாத இந்த உலகத்தை நான் சொல்லணும் அப்படின்னா சொல்ல வார்த்தையே இல்லையா. அதை சொல்லணும் அப்படின்னா கண்ணீர் ஒன்று மட்டும்தான் வருது. நம்ம அப்பாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்ணீர் ஒன்று மட்டும்தாயா வரும். அவர் கேட்கும் வார்த்தைகள், நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, நீ கவலைப்படாதடா, உனக்கு என்ன கவலைனாலும் அப்பா நான் இருக்கேன், உனக்கு என்ன கவலைனாலும் அப்பா நான் இருக்கேன். அந்த சொல்ற வார்த்தை இருக்கு பாத்தியா சாமி, அது சொல்ல இங்க யாருமே இல்லையா. இந்த உலகத்துல அப்பாவுக்கு நிகர் அப்பா மட்டும்தான் சாமி.